கைலாய மலை கைலாய மலை எப்பயுமே விஞ்ஞானிகளுக்கு ஒரு மர்மம் நிறைஞ்ச மலையாக தான் இன்றைக்கி வர இருந்துகிட்ருக்கு. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இதுதான் உலகத்தோட மையப்பகுதி. ஆனால் ஹிந்துஸோட நம்பிக்கைப்படி பார்த்தா இதுதான் சொர்க்கலோகத்தோட வாசல். ஜெயினிசம், புத்திசம் அவங்களோட நம்பிக்கைப்படியும் பார்த்தா இதுதான் மோட்சத்தை அடையிறதுக்கான மலை. நம்மளோட முக்கியமான நம்பிக்கையில் ஒன்று சிவபெருமான் அங்கே தான் வாழ்கிறாரு பார்வதி கூட அப்படின்றது தான். இதுதான் பூமியையும் சொர்க்கத்தையும் இணைக்கிற ஒரு இடம் இந்த மலை. ஆனால் ரஷ்யாவோடையும் நாசாவோடையும் விஞ்ஞானிகள் கூற்றுப்படி இது வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மலை அப்படின்றாங்க அந்த காலத்தில். இதோட உயரம் வந்துட்டு ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினாலு மீட்டர் அப்படின்றாங்க. இது வந்து மவுண்ட் எவரெஸ்ட்டை விட ரெண்டாயிரம் மீட்டர் கம்மி. ஆனால் இதுவரை யாரும் ஏற முடியாத ஒரு மலையாக தான் இருக்குது. முயற்சி பண்ணவங்களாலையும் வெற்றி பெற முடியலை. முயற்சி பண்ணவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட நேரம் வந்து காலச்சக்கரம் வித்தியாசமாக அங்கே வேலை செய்கிறதாகவும், முடி வந்து கொஞ்சம் ரொம்ப சீக்கிரமாகவே வளர்கிறதாகவும், நம்ம கை நகங்களும் சீக்கிரமாகவே வளர்கிறதாகவும், சீக்கிரமே முதுமை அடைஞ்சிடுறதாகவும் சொல்கிறாங்க மேலே ஏறும்போது. மேலும் நாசா விஞ்ஞானிகள் சொல்கிறது என்னென்னா, மலையோட உட்பகுதியில் எதுவுமே இல்லை, அது வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க இன்னொரு அதிசயம் என்னென்னா, ரெண்டு ஏரிகள், மான்சரோவர் ஏரியும் ராட்சச ஏரியும். இதோட தனித்துவம் என்னடா, மான்சரோவர் ஏரி வந்துட்டு தேவர்களோட ஏரியாக கருதப்படுது. அதாவது அது வந்து ரொம்ப ரொம்ப பியூரான தூய நீர் அது. அதே நேரம் ராட்சச ஏரி அதுக்கு பக்கத்துலேயே ஒட்டி ஒரு சின்ன கரையால் தான் பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ராட்சச ஏரி ரொம்ப உப்பான நதியாக ஏரியாக இருக்குது. இதுக்கு விஞ்ஞானிகள் சொல்கிற காரணம் என்னென்னா, தூய நீர் ஏரி வந்துட்டு சின்ன வடிகால் மாதிரி அதோட தண்ணியை வந்து தூய்மைப்படுத்திக்குது. ஆனால் ராட்சச ஏரி அப்படியே தேங்கி இருக்கிறனால அதில் உப்பு இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. சீன அரசாங்கம் ஒரு ஹெலிகாப்டர் மூலமாக இந்த மலையை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ட்ரை பண்ணி முடியாமல் இதை நிறுத்திட்டு எல்லாருக்கும் தடை விதிச்சிட்டாங்க போகிறதுக்கு. இந்த மலையை சுற்றி இவ்வளோ மர்மங்கள் இருக்கிறனால நாசா இந்த மலையை வந்துட்டு ஒரு சேட்டலைட்டில் இமேஜ் வெளியிட்டாங்க. அதில் இந்த மலைக்கு மேலே நிழல் ஒன்று தெரியுது. இதை வந்து எல்லாருமே ஒரு தெய்வத்துவம் பொருந்திய இமேஜாக தான் கருதுகிறாங்க. நம்மளோட ஒரு சில ஹிந்து புராணங்களின்படி சிவபெருமானை ஆயிரம் தாமரைகளுக்கு நடுவில் இருக்க குடியிருக்கிறவர்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கைலாய மலையை சுற்றி ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன மலைகள் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. நன்றி.